ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, அயோத்தி ராமர் கோவில் பற்றிய சிறப்பு அம்சங்களை பற்றி பார்க்க போகிறோம். அந்த கோயிலுடைய கட்டிடக்கலையுடைய சிறப்பு அம்சங்கள், அதிசயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அயோத்தியில் ராமர் கோவில் நாகர் பாரம்பரிய முறையில் 3 மாடிகளை கொண்டதாக கட்டப்பட்டு உள்ளது. கோவில் 380 அடி நீளத்திலும் 250 அடி அகலத்திலும் 161 அடி உயரத்திலும் உள்ளது. ஒவ்வொரு தளமும் 20 அடி உயரம் கொண்டது. அதில் 392 தூண்களும் 44 கதவுகளும் உள்ளன. கோவிலில் பிரதான கருவறையில் ராமர் சிலையும் முதல் தளத்தில் ஸ்ரீராம் தர்பாரும் அமைக்கப்பட்டுள்ளது. நித்திய மண்டபம், ரேங்க் மண்டபம், சபா மண்டபம், பிரார்த்தனை மண்டபம் மற்றும் கீர்த்தனை மண்டபம் என 5 மண்டபங்கள் உள்ளன. கோவிலின் ஒவ்வொரு தூண்கள் மற்றும் சுவர்களில் தெய்வங்களின் சிலை உள்ளது. கோவிலின் கிழக்கு திசையில் இருந்து 32 படிக்கட்டுகளை பயன்படுத்தி பக்தர்கள் கோவிலுக்குள் நுழையலாம். கோவிலில் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் வயதானவர்களின் வசதிக்கு சாய்வு தளம் மற்றும் லிஃப்ட் வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. கோவில் வளாகத்தின் 4 மூலைகளிலும் சூரிய பகவான், பகவதி அம்மன், விநாயகர் மற்றும் சிவபெருமான் ஆகியோருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட 4 கோவில்கள் உள்ளன. அதேபோல் வடக்கு பகுதியில் அன்னபூர்ணியின் ஆலயமும் தெற்கு பகுதியில் அனுமன் ஆலயமும் உள்ளன. கோவில் அருகே வரலாற்று சிறப்புமிக்க பழங்காலத்து கிணறு ஒன்று உள்ளது. கோவில் வளாகத்தில் மகரிஷி வால்மீகி, வசிஷ்டர், விஸ்வாமித்திரர், அகத்தியர், நிஷாத்ராஜ், மாதா ஷப்ரி மற்றும் தேவி அஹில்யாவின் மனைவி ஆகியோருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட சன்னதிகளும் உள்ளன. கோவில் வளாகத்தின் தென்மேற்கு பகுதியில் குபேரர் திலாவில் ஜடாயு சிலை பகவான் சிவனின் பழங்கால கோவில் மீட்டெடுக்கப்பட்டுள்ளது. கோவிலில் கட்டுமானத்தில் எங்குமே இரும்பு பயன்படுத்தப்படவில்லை. கோவிலின் அடித்தளம் பார்த்தீங்கன்னா 14 மீட்டர் தடிமனான ரோலர் காம்பேக்ட் செய்யப்பட்ட கான்கிரீட் அடுக்குடன் கட்டப்பட்டுள்ளது. இது செயற்கை பாறையின் தோற்றத்தை அளிக்கிறது. கோவிலின் நிலத்தடி ஈரப்பதத்தில் இருந்து பாதுகாப்பதற்காக கிரானைட்டை பயன்படுத்தி 21 அடி உயர பீடம் கட்டப்பட்டுள்ளது. கோவில் வளாகத்தில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம், நீர் சுத்திகரிப்பு நிலையம், தீ பாதுகாப்புக்கான நீர் வழங்கல் மற்றும் ஒரு சுயாதீன மின் நிலையம் உள்ளது. கோவிலில் 25,000 பேர் தங்கும் வசதி கொண்ட யாத்ரீகர்கள் வசதி மையம், அதாவது PFC கட்டப்பட்டு வருகிறது. இது யாத்ரீகர்களுக்கு மருத்துவர் வசதிகள், லாக்கர் வசதியை வழங்கும். கோவில் வளாகத்தில் குளியலறை வசதிகள், கழிப்பறை, கை கழுவும் தொட்டிகள், திறக்கும் குழாய்கள் போன்ற வசதிகளும் உள்ளது. கோவில் முற்றிலும் பாரதத்தின் பாரம்பரிய மற்றும் உள்நாட்டு தொழில்நுட்ப பயன்படுத்தி கட்டமைக்கப்படுகிறது. 70 ஏக்கர் நிலப்பரப்பில் 70% பசுமையாக இருப்பதால் சுற்றுச்சூழல் நீர் பாதுகாப்பிற்கு முக்கியத்துவம் அளித்து கட்டப்படுகிறது. கோவிலை சுற்றி 732 மீட்டர் நிலத்தில் 14 அடி உயரத்தில் சுற்றுச்சுவர் உள்ளது.
கோவில் 57,400 சதுர அடி பரப்பளவில் கட்டப்பட்டுள்ளது. ஆலயத்தின் ஒரு பகுதியில் ராமர் பற்றிய அருங்காட்சியகம் கட்டப்பட உள்ளது. ஆலய வளாகத்திற்குள் 2 ஏக்கரில் மெழுகு பொம்மைகள் கொண்ட அருங்காட்சியகம் கட்ட திட்டமிட்டுள்ளது. அயோத்தி சரயு நதிக்கரையில் உணவு கூடங்கள், பொழுதுபோக்கு கூடங்கள் கட்டப்பட்டு வருகின்றன. அயோத்திக்கு வர இருக்கும் பக்தர்கள், சுற்றுலா பயணிகளை கருத்தில் கொண்டு ஆங்காங்கே குடில்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அயோத்தியில் ஒரு இடத்தில் மிகப்பெரிய திறந்தவெளி உணவு மண்டபம் திறக்கப்பட உள்ளது. அனைத்து மாநில உணவுகளும் கிடைக்கும் வகையில் அங்கு தரமான ஓட்டல்கள் செயல்படும். அயோத்தி நகரம் 8 விதமான அம்சங்களுடன் மேம்படுத்தப்பட்டுள்ளது. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் கொண்ட முதல் நகரமாக அயோத்தி இருக்கும். உத்தரப்பிரதேசத்தின் முதல் சூரிய சக்தி நகரமாகவும் அயோத்தி மாற்றப்பட்டு வருகிறது. அயோத்தி தீப உற்சவம் கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளது. அயோத்தி கோவில் வளாகம் மொத்தம் 71 ஏக்கர் பரப்பளவு கொண்டது. அயோத்தி கோவில் கட்டுமானத்திற்கு பயன்படுத்தப்படும் மார்பிள் கற்கள் 95% ராஜஸ்தான் மாநிலத்தில் இருந்து வெட்டி எடுத்துக்கொண்டு வரப்பட்டுள்ளது. கோவில் முக்கியமான கட்டுமான பணிகளுக்கு 17,000 கிரானைட் கற்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. ஒவ்வொரு கிரானைட் கல்லும் சுமார் 2 டன் எடை கொண்டது. மொத்தம் கோவில் அடித்தளம் பகுதியில் 21 லட்சம் கியூபிக் அடி கிரானைட் கற்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளது. நிபுணர்களின் ஆலோசனைப்படி கட்டுமான இணைப்புகளின் சாதாரண சிமெண்ட் கலவை பயன்படுத்துவதை தவிர்த்துள்ளனர். கோவில் அடித்தளம் 12 மீட்டர் ஆழத்துக்கு பள்ளம் தோண்டப்பட்டு கட்டப்பட்டுள்ளது. இதற்கான ஆய்வை மேற்கொண்டு ஆலோசனைகளை வழங்கியது சென்னை IIT நிபுணர் என்பது குறிப்பிடத்தக்கது. ராமர் ஆலய அஸ்திவாரத்தில் பயன்படுத்தப்பட்ட மணல் 28 நாட்களில் வலிமையான கல்லாக மாறும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. கட்டுமானத்தின் ஒவ்வொரு பகுதியும் நவீனத்துடன் அதே சமயத்தில் பாரம்பரிய தொழில்நுட்பத்தை கடைபிடித்து கட்டப்படுவதால் அடுத்த 1000 ஆண்டுகள் வரை எந்த பழுதுபார்ப்பு பணிகளும் அவசியம் இருக்காது. அயோத்தியில் 6.5 ரிக்டர் அளவு கோலுக்கு நிலநடுக்கம் ஏற்பட்டாலும் ஆலயத்துக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாத வகையில் கட்டுமானம் நடந்து வருகிறது. அயோத்தி ஆலயத்தை 3 பிரிவுகளாக கட்டி முடிக்க உள்ளனர். தற்போது முதல் பிரிவு மட்டுமே தயாராகி வருகிறது. அடுத்து இன்னும் 2 பிரிவுகள் கட்டப்பட வேண்டியுள்ளது. ராமர் கோயில் வளாகத்தில் 7 உப சன்னதிகள் கட்டப்பட உள்ளன. கருவறையில் மூலவர் சிலை 51 இன்ச் உயரம் கொண்டதாக இருக்கும். மூலவர் ராமர் சிலை 25 அடி உயர பீடத்தில் நிறுவப்படும். எனவே நீண்ட வரிசையில் தூரத்தில் இருந்து வரும் போதே ராமரை பார்த்து வழிபட வழிவகை செய்யப்படுகிறது. மூலவர் சிலை அருகில் ஒவ்வொரு பக்தரும் அதிகபட்சம் 20 வினாடிகள் தான் நின்று வழிபட முடியும். 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்துக்கு முன் அயோத்தி ராமர் கோவில் கட்டுமான பணிகள் அனைத்தையும் முடித்துவிட திட்டமிடப்பட்டுள்ளது. அயோத்திக்கு 2019ஆம் ஆண்டு வரை தினமும் சராசரியாக 6000 பக்தர்கள் வந்தனர். இந்த ஆண்டு தினமும் 60,000 பேர் வருவார்கள் என்று கணிக்கப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் தினம் 1 லட்சம் பக்தர்கள் வருவார்கள் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. அயோத்தி ராமர் கோவிலில் மூலவர் சிலை பிரதிஷ்டை நடைபெறுவதை முன்னிட்டு வெள்ளிக்கிழமை முதல் 11 நாள் விரதத்தை பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கியுள்ளார். ராமர் கோவில் மொத்த கட்டுமான செலவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 18,000 கோடி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆல் ஆப்ஷன்ஸ் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இதே மாதிரி வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுடன் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.